அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். உங்கள் வாழ்வில் வசந்தத்தை தரக்கூடிய வைகாசி விசாகம் 2025 விரதம் இருந்து வழிபாடு செய்வது எப்படி, வழிபாடு மட்டும் செய்வது எப்படி, சிறப்பு தீபம் ஏற்றுவது எப்படி, யார் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் என்பதை முழு விளக்கமாக இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். அன்பு சொந்தங்களே, வைகாசி விசாகம் இந்த வருடம் எப்ப வருது அப்படின்னு முதல்ல தேதியை பார்த்துட்டு நம்ம வழிபாட்டு முறைக்கு போகலாம். ஜூன் 9ஆம் தேதி 9/6/2025 வைகாசி 26 திங்கட்கிழமை வைகாசி விசாக நன்னாளாக வருகின்றது. விசாக நட்சத்திரம் எப்பொழுது தொடங்குது? 8ஆம் தேதி, ஜூன் 8ஆம் தேதி பிற்பகல் 2:10க்கு விசாக நட்சத்திரம் தொடங்கி ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:40 வரை விசாக நட்சத்திரம் இருக்கின்றது. இந்த விசாக நட்சத்திரத்தை கணக்கில் கொண்டுதான் நாம் வைகாசி விசாக வழிபாட்டை செய்ய வேண்டும். எனவே நாம் வழிபாடு செய்ய வேண்டிய நாள் 9ஆம் தேதி 9/6/2025. இந்த வழிபாட்டை யார் செய்யலாம்? கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இந்த வழிபாட்டை செய்யலாம். குழந்தை பாக்கியம் வேண்டி இந்த வழிபாட்டை செய்யலாம். காரிய வெற்றி பெற இந்த வழிபாட்டை செய்யலாம். குடும்ப கஷ்டங்கள் நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். புதிய புதிய வருமான வாய்ப்புகள் தேடி வர இந்த வழிபாட்டை செய்யலாம். அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் தீர இந்த வழிபாட்டை செய்யலாம். சாபங்கள் தீர இந்த வழிபாட்டை செய்யலாம். அனைவரும் இந்த வழிபாடு செய்து பயன்பெறுக. வைகாசி விசாகம் முருகப்பெருமானுடைய அவதார தினம். வைகாசி மாதத்தின் விசாக நட்சத்திர நாள். முருகப்பெருமான் ஜோதி வடிவில் தோன்றிய நாள் என்பதால் இந்த நாளை ஜோதி நாளாகவும், அதாவது ஒளி வீசக்கூடிய நாளாகவும் நாம் வணங்குகின்றோம். விசாகன் அப்படின்னா பட்சியின் மீது வரக்கூடியவர், அதனாலதான் விசாகன் அப்படின்னு முருகப்பெருமான அழைப்பாங்க. நம்ம வாழ்க்கையில இன்பம் கிடைச்சிராதா, நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்துராதா, நமக்கு ஒரு விடிவு காலம் பிறந்தராதா, நம் வாழ்க்கையில வசந்தம் வீசாதா அப்படின்னு ஏக்கமா இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் வசந்தம் வீசும், ஆனந்தம் பொங்கும். அப்பேற்பட்ட நாள் தான் இந்த வைகாசி விசாக நன்னாள். இந்த வைகாசி விசாக வழிபாட்டை விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டும் செய்வதாக இருந்தால் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யறது தான் ரொம்ப சிறப்பு. மற்றவர்கள் விரதம் இருந்தும் வழிபாடு செய்யலாம், அல்லது வெறும் வழிபாடு மட்டும் செய்வதாக இருந்தாலும் செய்யலாம். இந்த விரதத்தை எப்ப தொடங்கணும்னு பார்க்கறதுக்கு முன்னால ஒரு அற்புதமான அறிவிப்பு. இந்த ஆண்டு வைகாசி விசாக நன்னாள்ல நமது அறக்கட்டளை சண்முக சடாட்சர வகுப்பு என்ற ஒரு நாள் வாட்ஸ்அப் வகுப்பை நாம் நடத்த போகின்றோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வகுப்புல ஷண்முக சடாட்சர மந்திரங்கள், அற்புதமான மந்திரங்களையும் அந்த மந்திரங்களை உங்கள் வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற சூட்சமத்தையும் அடியேன் வாட்ஸ்அப்ல ஆடியோ மூலமாக சொல்லித்தர போகின்றேன். 11 வகுப்புகள் அந்த ஒரே நாள்ல நடக்கும். வாட்ஸ்அப்ல ஆடியோ மூலமா இந்த வகுப்பு நடக்குது. நீங்க ஓய்வாய் இருக்கும் பொழுது அந்த வகுப்பை கேட்டு எழுதி வைத்து அதை பின்பற்றலாம். சண்முக சடாட்சர மந்திரம் என்பது உங்கள் தலையெழுத்தை மாற்றும், உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். இந்த சண்முக சடாட்சர சூட்சம ரகசியத்தை வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள வாருங்கள் சண்முக சடாட்சர வாட்ஸ்அப் வகுப்புக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வகுப்பு பத்தின முழு விளக்கமும் கட்டணமும் அந்த கட்டணத்தை செலுத்தக்கூடிய Google Pay, PhonePe நம்பரும் எல்லாம் தெளிவாக கொடுத்துருக்கேன். விருப்பமுள்ளோர் நீங்கள் கட்டணத்தை செலுத்திவிட்டு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டை எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா இந்த சண்முக சடாட்சர வகுப்பினுடைய லிங்க் வழங்கப்படும். 9/6/2025 வைகாசி 26 திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு முருகப்பெருமான் படத்துக்கு முன்பாக தீபமேற்றி விரதத்தை தொடங்க வேண்டும். நீங்க விரதத்தை அதிகாலையில் தொடங்கி நீங்க பூஜை எத்தனை மணிக்கு செஞ்சாலும் பரவாயில்ல, விரதத்தை மாலை 5 மணிக்கு மேல நீங்கள் முடித்துக் கொள்ளலாம். ஏனென்றால் அன்று 4:40 வரை தான் விசாக நட்சத்திரம் இருக்கின்றது. சரி, விரதம்னா எப்படி இருக்கணும்? திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகளை உட்கொண்டு விரதம் இருக்கலாம். உடல்நிலையை கருத்தில் கொண்டு விரதத்தை மேற்கொள்ளுங்கள். பூஜை எந்த நேரத்தில் செய்யணும்னு சொல்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்யுங்கள். அல்லது காலை 6:30 7:30க்குள்ள பூஜை செய்யலாம். அல்லது காலை 9:30 10:30க்குள்ள பூஜை செய்யலாம். அல்லது மதியம் 3 மணிக்கு மேல மாலை 4:40க்குள்ள பூஜை செய்யலாம். நீங்க வேலைக்கு போயிட்டு இரவு 7 மணிக்கு மேல 8 மணிக்கு மேல வரவங்களா இருந்தீங்கன்னா நீங்க காலையிலேயே பூஜை செஞ்சுட்டு வேலைக்கு கிளம்புங்க. அதனால தான் இந்த வருடம் வைகாசி விசாக வழிபாட்டு முறையை கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாட்களுக்கு முன்பாகவே நான் பதிவிடுகின்றேன். சரிங்களா? வைகாசி விசாகத்தன்னைக்கு உங்க வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை வேல் இருந்தா அதற்கு நான் சொன்ன இந்த பூஜா நேரத்துல பாலபிஷேகம் செய்யறது ரொம்ப புண்ணியங்க. ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு அன்று நேரம் கிடைக்கும் போது சென்று பாலபிஷேக தரிசனத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? படம் மட்டும் வச்சிருக்கவங்க பூக்கள் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு நான் சொல்ற மாதிரி பூஜை பண்ணுங்க. என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்? சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், தேன் கலந்த நாட்டு சர்க்கரை வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம், இனிப்புகள் வைக்கலாம். உங்களால என்ன வீட்டில் சிறப்பாக தயார் பண்ண முடியுமோ தயார் செய்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானுடைய மந்திரங்கள், பாடல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், இப்படி உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்லி நீங்க பூஜை பண்ணுங்க. எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, ஓம் சரவணபவ போற்றிவோம், ஓம் சரவணபவ போற்றிவோம் அப்படின்னு 308 முறை வாய்விட்டு சொல்லி வைகாசி விசாக பூஜையை மிக சிறப்பாக செய்யுங்கள். இவ்வாறு பூஜை செய்து தூபதீபம் காட்டுங்க, வீடு முழுவதும் காட்டுங்க, பூஜை அறைக்கு காட்டுங்க, உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு காட்டுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு சிறப்பு தீபத்தை சொல்லப்போறேன். வைகாசி விசாக பூஜையின் போது இந்த தீபத்தை ஏற்றி வைத்தால் முருகப்பெருமானுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். ஒருவேளை சில சூழ்நிலையின் காரணமாக உங்களால் மிக சிறப்பாக பூஜை பண்ண முடியல அப்படின்னா இந்த தீபம் மட்டும் ஏற்றினால் கூட போதுமானது. நான் சொன்ன அந்த நேரத்தில் 1 மணி நேரம் இந்த தீபம் எரியணும். ஒரு சிறிய தட்டில் துவரம் பருப்பு பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கு வைத்து அந்த அகல் விளக்குல நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தயாரிப்பான தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி வடக்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்றி வையுங்கள். இதைத்தான் துவரை தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு துவரை தீபம் ஏற்றுவது குடும்பத்திற்கு நல்லதை சேர்க்கும். இவ்வாறு மிக சிறப்பாக வைகாசி விசாக வழிபாடு பண்ணுங்க. இறுதியாக ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். வைகாசி விசாகத்தன்னைக்கு நீங்க முக்கியமா செய்ய வேண்டிய ஒரு செயல் என்னன்னா அன்னதானம். இந்த அன்னதானம் அப்படிங்கிறது தான் வைகாசி விசாக வழிபாட்டை பூர்த்தி செய்யும். சரிங்களா? உங்களால முடிந்த அளவுக்கு ஒரு 5 பேருக்கோ அல்லது ஒரு 10 பேருக்கோ உங்களால முடிந்த அளவுக்கு அன்று உணவு தானம் செய்ய வேண்டும். எங்களது ஆனந்தொலி அறக்கட்டளை வைகாசி விசாக நாளில் சுமார் 1001 முருக பக்தர்களுக்கு உணவு தானங்கள், காலை உணவு, மதிய உணவுன்னு உணவு தானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம். உங்களால முடிஞ்சா உங்க குடும்பம் சார்பாக இந்த வைகாசி விசாக அன்னதானத்திற்கு பங்களிப்பு தந்து முருகப்பெருமானின் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது Google Pay, PhonePe number கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல இந்த கல்வியாண்டுல கலைமகள் சேவா என்ற அற்புதமான திட்டத்தின் மூலமாக 5001 குழந்தைகளுக்கு கல்விக்குண்டான உதவிகளை செய்ய போறோம். மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.